பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் 13 உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிறது சேசுநாதருக்கு மிகவும் உகந்த புண்ணியம்தானா என்று தியானிப்போம். சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி மெய்யான சர்வேஸ்வரனாகையால் போன தியானத்திலே சொன்ன நியாயங்களெல்லாம் அவருக்குச் செல்லும் என்கிறதற்கு சந்தேகமே இல்லை. மீண்டும் வேறே சில காரணங்களைக் கொண்டு உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிறது அவருக்கு எவ்வளவு பிரியமுள்ள புண்ணியம் என்று சற்று நேரம் தியானித்து பார்க்க வேண்டும். முதலாவது, சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி கெட்டுப்போன மனுஷரை மீட்டி ரட்சிக்க என்ன செய்தாரென்று சற்று நினைத்து பாருங்கள். சர்வத்துக்கும் வல்ல சுவாமிதாமே மனுஷனாக திருவுளமாடி விடுவாசலின்றி உதவி செய்வாரின்றி ஒரு கெபியிலே பிறந்து எவ்வித துன்ப வருத்தங்களிலும் வளர்ந்து நிந்தையும் அவமானமும் பட்டு அரிதான வறுமையிலே 30 வருஷம் செலவழித்த பின்பு மகா பிரயாசையோடு எங்கும் சென்று கணக்கற்ற புதுமைகளை செய்து தம்முடைய உபதேசத்தை யாவருக்கும் கற்பித்த பிற்பாடு வலிய மனதோடு தம்மை தாமே சத்ருக்கள் கையில் ஒப்புக்கொடுத்து சொல்லிலும் நினைவிலும் அடங்காத அவமானங்களையும் பாடுகளையும் பட்டு உயர்ந்த சிலுவையிலே அறையுண்டு கடின மரணத்தை அடைந்து தம்முடைய திவ்ய இரத்தத்தை சிந்தினாரல்லோ. இவையெல்லாம் செய்வதிலும் அனுபவிப்பதிலும் சேசுநாதர் நினைத்து தேடின பலன் என்ன? ஆத்துமாக்களை பாவத்தினின்றும் நித்திய நரகத்தினின்றும் மீட்டு ரட்சித்து மோட்ச பேரின்பத்துக்கு இட்டுக்கொள்ள வேண்டும் என்பதே அவர் நினைத்து தேடின பலனல்லாமல் வேறல்ல. அது இப்படி இருக்க, அந்த ஆத்துமாக்கள் மோட்சத்தை அடைந்த பிற்பாடு மாத்திரமே சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி நினைத்து தேடின பலன் சம்பூரணமாய் நிறைவேறும் என்பது நிச்சயம். ஆனாலும் உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் மோட்சத்துக்குப் போவதற்கு அவர்கள் தேவ நீதிக்கு செலுத்த வேண்டிய பரிகார நிபந்தனை ஒரு விக்கினம் போல இருக்கிறதினால் இந்த விக்கினம் நீங்கி போகுமளவும் சுவாமி நினைத்த பலனை சரியாய் அடைகிறதில்லை. அதனாலே அவர் தேடும் ரட்சிப்புக்கு ஒரு குறை இருந்தாற்போலே மனம் வருந்துவார் என்று சொல்லத்தகும். அது இப்படி இருக்க, சேசு கிறிஸ்துநாதர் பேரில் பக்தியுள்ளவர்கள் வேண்டிய பரிகாரக் கடனை தீர்த்து அவர்களை மோட்சத்துக்கு சேர பண்ணினால் சுவாமி தேடிய ரட்சிப்பும் அவர் நினைத்து தேடின பலனும் நிறைவேறும் என்று சொல்லக்கடவோம். இவ்விஷயம் அதிகமாய் தெளிவாகும்படிக்கு அப்போஸ்தலரான அர்ச்சிசிஷ்ட சின்னப்பர் சொல்லுகிறதை கேளுங்கள். அதாவது, சேசு கிறிஸ்துநாதருடைய திருப்பாடுகளுக்கு குறைவாயிருக்கிறவைகளை அவருக்கு ஞான உடலாகிய திருச்சபையை குறித்து என் சரீரத்தில் நிறைவேற்றுகிறேன் என்றார். அப்படி சேசு கிறிஸ்துநாதருடைய ஞான உறுப்புகளாகிய இந்த உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து பிரயாசைப்படுகிறவர்கள் சுவாமி பட்டப்பாடுகளுக்கு குறைவாயிருக்கிறதை தீர்த்து கொள்ளுகிறார் போல இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டுமல்லவா?
இரண்டாவது, சகல உலகங்களுக்கும் ஆண்டவராகிய கிறிஸ்துநாதர் இவ்வுலக கடைசி நாட்களிலே எல்லா பலவுரையும் நடுத்தீர்க்க வந்து நல்லவர்களை தமது வலது பக்கத்திலும் பொல்லாதவர்களை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவாரே. அப்போது அவர் தமது வலது பக்கத்தில் இருக்கிற நல்லவர்களை நோக்கி வசனிப்பதாவது, நமது பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே வாருங்கள், உலகம் உண்டான நாள் முதற்கொண்டு உங்களுக்கு நியமித்த ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள வாருங்கள். ஏனெனில் பசியாயிருந்தோம், அப்போது போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தோம், அப்போது பானம் கொடுத்தீர்கள். பரதேசியாயிருந்தோம், அப்போது நம்மை ஆதரித்தீர்கள். வஸ்திரமில்லாதவராயிருந்தோம், அப்போது நமக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். நோயாளியாயிருந்தோம், அப்போது நம்மை சந்தித்தீர்கள். சிறைச்சாலையில் அடைப்பட்டிருந்தோம், அப்போது நம்மிடத்தில் வந்தீர்கள் என்பார். அப்போது நல்லவர்கள் அவருக்கு மறுமொழியாக சொல்லுவதாவது, ஆண்டவரே, நீர் பசியாயிருக்கக் கண்டு நாங்கள் உமக்கு போஜனம் அளித்ததும், தாகமாயிருக்கக் கண்டு நாங்கள் உமக்கு பானம் அளித்ததும் எப்போது? மேலும் நீர் பரதேசியாயிருக்கக் கண்டு நாங்கள் உமக்கு வஸ்திரம் கொடுத்ததும் எப்போது? நீர் நோயாளி அல்லது சிறைச்சாலையில் இருக்கக் கண்டு நாங்கள் உம்மிடத்தில் வந்தது எப்போது என்று கேட்பார்கள். அதற்கு ஆண்டவரான சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி மறுமொழியாக, மிகவும் சிறியவர்களாகிய என் சகோதரர்களில் ஒருவனுக்கு நீங்கள் அப்படி செய்தபோதெல்லாம் நமக்கே செய்தீர்கள் என்று நிச்சயமாய் உங்களுக்குச் சொல்லுகிறோம் என்று என்பார். கிறிஸ்துவர்களே, சேசு கிறிஸ்துநாதரை குறித்து செய்யப்பட்ட உதவி சகாயம் எல்லாவற்றையும் சுவாமி அவ்வளவு வாழ்த்தி அவைகள் தமக்கே செய்திருக்கிறார் போல பாராட்டி அவைகளுக்கு வெகுமதியாக மோட்ச ராஜ்யத்தை கொடுக்கிறாரே. அது இப்படி இருக்கையில் அழிந்து போகிற சரீரத்துக்கு செய்த சகாயங்களுக்கு அவர் அப்படி செய்யும்போது அழியாத ஆத்தமாக்களுக்கு அவரை குறித்து செய்யப்பட்ட உதவி ஒத்தாசைகளுக்கு அதிகமாய் சந்தோஷப்பட்டு மேலான வெகுமதி கொடுப்பார் என்கிறதற்கு சந்தேகப்படுவாருண்டோ? ஆதினாலே உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமாக்களுக்காக செய்யப்படுகிறதெல்லாம் சுவாமிக்கு அதிக பிரியப்பட்டு மனுஷனுக்கு அதிக வெகுமதி பெறுவிக்கும் என்பது நிச்சயம்தான். ஆனாலும் சரீரத்துக்கு அடுத்த முன் சொன்ன நற்கிரியையெல்லாம் சர்வேஸ்வரனை குறித்து செய்து அவைகளை உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக ஒப்பு கொடுத்தால் அதிக பலனும் அதிக பிரயோஜனமுமாயிருக்கும். இவை எல்லாவற்றையும் தக்க கவனத்தோடு ஆராய்ந்து பார்த்தால் உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் பேரில் உங்களுக்கு அதிக பக்தி வரும் என்கிறதற்கு சந்தேகமில்லை. மீண்டும் சீசு கிறிஸ்துநாதர் சுவாமி முன் சொன்ன பிரகாரமே நல்லவர்களை வாழ்த்தி அவர்களுக்கு மோட்ச ராஜ்யத்தை கட்டளையிட்ட பிற்பாடு பொல்லாதவர்களை நோக்கி, நீங்கள் முன் சொன்ன நற்கிரியைகளை செய்யாதிருந்ததை பற்றி சபிக்கப்பட்டு நித்திய நரகத்துக்கு போங்கள் என்பார். சரீரத்துக்கு அடுத்த நற்கிரியைகளை செய்யாதவர்களை சுவாமி நித்திய நரகத்துக்கு தள்ளும்போது ஆத்துமத்தை சேர்ந்த நற்கிரியைகளை செய்யாதவர்களுக்கு என்னத்தை கட்டளையிடுவார்? இது இப்படி இருக்க, நீங்கள் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து ஒன்றும் செய்யாதிருப்பீர்களானால் சுவாமிக்கு என்னத்தை சொல்லப் போகிறீர்கள்? மூன்றாவது, பரமக்கடவுளான சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி சகலமான ஆத்துமாக்களை மீட்டு ரட்சிக்க சிலுவையிலே அறையுண்டு படாத பாடுபட்டு தம்முடைய திவ்ய பிராணனை கொடுக்கப் போகிற சமயத்தில்தானே தாகமாயிருக்கிறேன் என்றார். சுவாமி அனுபவித்த தாகம் தண்ணீர் தாகமோ வேறேதாகுமோ? அவர் அனுபவித்த தாகம் அவர் ஆத்துமாக்களின் ரட்சிப்பின் மேலில் படுகிற மற்றற்ற ஆசையை காண்பிக்கிறது என்று வேத சாஸ்திரிகள் எல்லோரும் நிச்சயித்து சொல்லுகிறார்கள். சேசு கிறிஸ்துநாதருடைய திரு இருதயத்தில் பற்றி எரியும் இந்த பெரிய ஆசையானது உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் மீட்டு ரட்சிக்கப்பட்டு மோட்ச பேரின்ப வீட்டில் தம்மிடமாக வரவேண்டும் என்கிற ஆசையாம் என்று சொல்லத்தகும். அந்த ஆத்துமாக்கள் தம்மிடம் சேருமளவும் அவருடைய ஆசை தீராது. உங்களுக்கு அறிமுகமில்லாத பிச்சைக்காரன் ஒருவன் தாகமாயிருக்கிறேன் என்று கொஞ்சம் தண்ணீர் கேட்டால் கொடுப்பீர்கள் அல்லவா? உங்களுடைய இரட்சருமாய் உங்களை அத்தியந்த பட்சத்தோடு நேசிக்கிறவருமாய் உங்களை நடுத்தீர்ப்பவருமாயிருக்கிற உங்களுடைய சுவாமி உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் ரட்சிப்பின் பேரில் தாகமாயிருக்கிறேன் என்று உங்களிடத்தில் சொல்லும்போது நீங்கள் அவருடைய இந்த தாகம் தீரும்படிக்கு ஒன்றும் செய்யாதிருப்பீர்களா? செய்ய வேண்டுமென்றால் உங்களுடைய ஜெபதப தர்மங்களினாலே அந்த ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுவீர்களாக. கிறிஸ்துவர்களே, ஒரு தோட்டத்தில் நல்ல மழை பெய்து பிற்பாடு பயிர் வகைகள் எல்லாம் செழிப்பாய் வளரும் அல்லவா? இப்போது சொன்ன நியாயங்கள் ஒரு அதிர்ஷ்டமான மழை போல உங்கள் மனதிலே விழுந்து அதில் சுகிர்த்த பயிர்களாகிய உத்தம முயற்சிகளை விளைய பண்ண வேண்டும். முதலாவது, உங்களை படைத்த ரட்சித்த சேசுநாதர் பேரில் விசேஷ பக்தி பட்சம் உங்களுக்கு உண்டானால் அவர் விரும்பினார் போல உத்தரிக்கிற ஆத்துமாக்களை உங்களுடைய ஜெபங்களினாலும் தர்மங்களினாலும் மீட்டு ரட்சிக்க பிரயாசைப்படுவீர்கள். அதை செய்யாமலும் அதன் பேரில் ஆசையுமில்லாதவன் சுவாமி பேரில் பக்தியுள்ளவன் என்றும் அவருடைய சீடன் என்றும் பிள்ளை என்றும் சொல்லக்கூடுமோ? சொல்லக்கூடாது. இரண்டாவது, எத்தனையோ பேர்கள் தாங்கள் ஈடேறுவோமோ இல்லையோ என்று சந்தேகப்பட்டு அங்கலாயித்து வருந்துகிறார்கள். மோட்சத்தை அடைவோம் என்கிற உறுதியான விசுவாசத்தையும் தளராத நம்பிக்கையையும் உண்டாக்குவதற்கு தர்மம் செய்வது உத்தம வழியாம். ஆயினும் செய்யக்கூடுமான தர்மங்களிலே உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுவது மேலான தர்மமாகையால் அந்த ஆத்துமாக்களின் பேரில் உள்ள பக்தியானது மோட்சத்துக்கு போவதற்கு ஒரு தப்பாத அடையாளமாம். மூன்றாவது, சுவாமி சிலுவை சுமந்து கபாலமலைக்கு போகையில் அவருக்கு சிரேன் என்கிற சீமோன் உதவி செய்தாரே, மீண்டும் பக்தியுள்ள ஸ்திரீயான வெரோனிக்கம்மாள் அவருடைய திருமுகத்தை துடைத்தாரே, அவர்களை பாக்கியவான்கள் என்று வாழ்த்துவீர்கள் அல்லவா? ஆனால் நீங்கள் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு வேண்டிய உதவி சகாயம் பண்ணுவீர்களாயிருக்கில் அவர்களிலும் நீங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்ல வேண்டியதுதான். ஆகையினாலே சேசு கிறிஸ்துநாதர் பேரில் எவ்வளவு பக்தியுள்ளவர்களாயிருப்பார்களோ அவ்வளவு உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் பேரில் பக்தியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று அறியக்கடவோர்கள்.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயசெபம். சேசுவின் திரு இருதயமே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
உயர்ந்த சிலுவையிலே உம்மை நித்திய பிதாவுக்கு உகந்த பலியாக ஒப்புக்கொடுத்த சற்குருவான சேசுவே, மரித்த மேற்றிராணிமார்களுடையவும் குருக்களுடையவும் ஆத்துமாக்களை கிருபையாய் பார்த்து உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து அவர்களை மீட்டு சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க உம்மிடத்திலே சேர்த்தருள வேணும் என்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமென். இன்றைய தேதியில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது: உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருக்க வேணும் என்று சில பேர்களுக்கு சொல்லுகிறது. இன்றைய தியானத்திற்கான புதுமை.
தியோப்பில்லுஸ் என்கிறவர் மூர்க்க பதிதனாயிருந்து சுரூப வணக்கமாகாதென்று சுரூபங்களை வணங்குகிற கிறிஸ்துவர்களை வெகு இடைஞ்சல் பண்ணின பிற்பாடு மரண வேளையில் மனந்திரும்பி தன் பாவங்களுக்கு மனஸ்தாபப்பட்டு பாவ சங்கீர்த்தனம் செய்து மரணத்தை அடைந்தார். ஆனால் தான் செய்த பாவங்களுக்கு தவத்தினால் வேண்டிய பரிகாரத்தை பண்ணக்கூடாததை பற்றி இந்த பரிகாரக் கடனை உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வெகு வேதனைப்பட்டுச் சொல்ல வேண்டியதாயிற்று. அவருடைய மனைவியான தெயோதோறாவென்னும் ராணியானவள் சத்திய வேதத்திலே கொஞ்சமாவது பிசகாமல் நிரம்ப பக்தியுள்ளவளாயிருந்ததினாலே தம் புருஷன் மனந்திரும்பத்தக்கதாக மிகவும் பிரயாசைப்பட்டுக் கொண்டிருந்தாள். அரசன் செத்த பிற்பாடு அவர் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே பொறுக்கப்படாத ஆக்கினைகளை அனுபவிக்கிறார் என்று அறிந்து அவருக்கு ஆறுதல் வருவிக்கத்தக்கதாக தான் திரளான கண்ணீர் விட்டு ஜபங்களை பண்ணினதுமல்லாமல் அரண்மனையில் இருக்கிறவர்கள் எல்லோரும் அரசன் ஆத்துமத்துக்காக ஜெபிக்க பண்ணினாள். மீளவும் கான்ஸ்டான்டினோப்பிள் என்ற மகாநகரில் உள்ள சகல மடங்களிலும் ஜபங்களையும் பூசைகளையும் மற்ற வேண்டுதல்களையும் செய்ய கற்பித்தாள். அதல்லாமல் அப்பட்டணத்தில் உள்ள அதிமேற்றியானியாரான அர்ச்சிய சிஸ்டம் மேத்தோடியூஸ் என்கிறவர் எல்லா கோயில்களிலும் புது செப பிரார்த்தனை நடக்கும்படி செய்தார். மேலும் ராணியானவள் இந்த ஆத்துமத்துக்காக பிச்சைக்காரருக்கு கொடுத்த தர்மம் எவ்வளவென்று சொல்ல தகுந்தன்மை அல்ல. இவ்வளவு ஜபங்களுக்கும் தர்ம கிரியைகளுக்கும் திவ்ய பூசைகளுக்கும் சர்வேஸ்வரன் இறங்கி அவருடைய கோபம் அமர்ந்து அரசனுடைய பரிகாரத்துடன் தீர்ந்து அவருடைய ஆத்துமம் மோட்சத்துக்கு போனது என்றார். அக்கணத்திலேதானே அதிமேற்றியானியாரானவர் பெரிய கோவிலிலே சமஸ்த ஜனங்களுடன் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஒரு தேவதூதன் வந்து அவருக்கு சொன்னதாவது, அதிமேற்றியானியாரே, நீர் செய்த ஜெபங்கள் கேட்கப்பட்டன. அரசனுடைய ஆத்துமம் மன்னிப்பை அடைந்து மோட்சத்துக்கு போனது என்றார். அதே நேரத்திலே ராணியார் ஒரு காட்சியைக் கண்டு தான் செய்த ஜபங்களினாலும் குருக்கள் பண்ணின பூசையினாலும் அரசனுடைய உத்தரிக்கிற ஸ்தலத்தின் நெருப்பிலிருந்து ரட்சிக்கப்பட்டு மோட்சத்துக்கு போகிறதாக அறிந்தாள். இந்த சந்தோஷமான செய்தியினால் மனந்தேறி ராணியானவளும் மேற்றியானியாரும் அப்பெரிய பட்டணத்து கூடி எல்லாரும் சர்வேஸ்வரனுக்கு தோத்திரம் பண்ணி வெகு கொண்டாட்டம் செய்தார்கள்.
கிறிஸ்தவர்களே, இப்போது சொன்ன ராணியானவள் தன் புருஷனான அரசனுடைய ஆத்துமத்துக்காக அவ்வளவு ஜபங்களை பண்ணி தர்மங்களை பொழிந்து அத்தனை திவ்ய பூசைகளை ஒப்புக் கொடுக்கச் செய்தாளே, நீங்கள் உங்களுடையவர்களின் ஆத்துமாக்களை குறித்து அவ்வளவு செய்ய முடியாது என்பது மெய்தான். ஆயினும் அந்த ஆத்துமாக்களையும் மறவாமல் அவர்களுக்காக தினம்தோறும் ஜபம் பண்ணி உங்களுடைய அந்தஸ்துக்கு தக்க பிச்சை கொடுத்து வருஷத்தில 2-3 தடவையாகிலும் திவ்ய பூசையை ஒப்புக் கொடுக்கச் செய்ய வேணுமென்று அறியக்கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக.
உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாத இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவிற் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த 5 மன்றாட்டுகளையும் அவருடைய 5 திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம்.
நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.